இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜிகே பொது அறிவில் இது வரைக்கும் tnpsc எக்ஸாமில் கேட்கப்பட்ட தினங்கள் மற்றும் விருதுகள் பற்றிய கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். ஸ்பீடாக ஒரு revision பார்க்கலாம் வாங்க. நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. தேசிய ஊராட்சி நாள் டேஷ் ஆகும். விடை ஏப்ரல் 24. தேசிய ஊராட்சி நாள் ஏப்ரல் 24. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? கூற்று 1, 2019ஆம் ஆண்டின் உலக சுற்றுச்சூழல் தின கொண்டாட்டம் சீனாவில் நடைபெற்றது. கூற்று 2, அதன் மைய கருத்து காற்று மாசுன்னு சொல்லியிருக்காங்க. விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ 1, 2 ஆகியவை சரி. உலக காடுகள் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை மார்ச் 21. உலக காடுகள் தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 21. தேசிய ஒருமைப்பாடு தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை நவம்பர் 19. தேசிய ஒருமைப்பாடு தினம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 19. உலக பெண் குழந்தைகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜான்வரி 24. உலக பெண் குழந்தைகள் தினம் பார்த்தீங்கன்னா ஜான்வரி 24. வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டை பொருத்தி வரிசைகளுக்கு கீழ் கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். விடை பாருங்க. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. உலக ஊனமுற்றோர் தினம் டிசம்பர் 3. முப்படைகள் கொடி நாள் டிசம்பர் 10. தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் டிசம்பர் 14. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. தேசிய தொழில்நுட்ப நாளாக இந்தியா கொண்டாடும் நாள் எது? மே 11. தேசிய தொழில்நுட்ப நாளாக இந்தியா கொண்டாடும் நாள் மே 11. உலகத்தில் நீரிழிவு நோய் தினம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது? விடை ஜூன் 27. ஜூன் 27. 2021ஆம் ஆண்டிற்கான ஞானபீட விருதை வென்றவர் யார்? விடை தாமோதர் மௌசோ. ஞானபீட விருதை வென்றவர் தாமோதர் மௌசோ. ஆண்டு பார்த்தீங்கன்னா 2021. விருதுகள் மற்றும் அங்கீகாரத்தை பொறுத்துக. பெருந்தலைவர் காமராசர் விருது சிறந்த செயல்பாட்டிற்கான விருது, புதுமை பள்ளி விருது சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துதல், கனவு ஆசிரியர் விருது பள்ளி சேர்க்கையை அதிகரித்தல், ராதாகிருஷ்ணன் விருது ஆசிரிய பணியில் சிறந்து விளங்குதல். ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி.
பத்மஸ்ரீ விருது பெற்ற முதல் இந்திய திருநங்கை யார்? விடை நர்த்தகி நட்ராஜ். விடை நர்த்தகி நட்ராஜ். 2017ஆம் ஆண்டிற்கான வியாஸ் சம்மான் விருதிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துக்கம் கக்கம் என்ற நாவலின் ஆசிரியரான இவர் திருமதி. விடை மம்தா காலியா. விடை மம்தா காலியா. பேட்மிண்டன் விளையாட்டிற்கான 2016ஆம் ஆண்டின் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை பெற்றவர் யார்? PV சிந்து. 2016ஆம் ஆண்டிற்கான அறிவியல் ஆராய்ச்சிக்கான GD Birla விருதினை பெற்றவர் யார்? விடை சஞ்சய் மிட்டல். சஞ்சய் மிட்டல். 2016ஆம் ஆண்டின் துரோணாச்சாரியா விருது பெற்றவர் யார்? பிஸ்வேஸ்வர் நந்தி. பிஸ்வேஸ்வர் நந்தி. 2014ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசு ஔவையார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? Doctor K. Mathangi Krishnan. Indira Gandhi விருது 2013இல் யாருக்கு வழங்கப்பட்டது? அஞ்சலா மெர்க்கல். விடை அஞ்சலா மெர்க்கல். ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை வாங்கிய முதல் இந்திய விளையாட்டு வீரர் யார்? விஸ்வநாதன் ஆனந்த். தெற்காசிய இலக்கியம் தொடர்பான DSC பரிசை பெற்ற நாவல் எது? Chronicles of corpse bearer. இது பார்த்தீங்கன்னா எந்த இயர்னா 2014. இதனை சைரஸ் மிஸ்திரி எழுதியுள்ளார். முதலில் பாரத ரத்னா விருதினை பெற்றவர் யார்? ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி. ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி. பொறுத்துக. தமிழக அரசு விருதுகள் 2015 பெறுநர். விடை பாருங்க. தமிழ்தாய் விருது நவி மும்பை தமிழ்ச்சங்கம், கபிலர் விருது கவிஞர் பிறைசூடன், வஉசி விருது மு. பாலசுப்பிரமணியன், கம்பர் விருது கோ செல்வம். ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. கவிக்கோ அறக்கட்டளையின் கவிக்கோ விருது 2017ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. விடை கவிஞர் முத்துலிங்கம். 2019ஆம் ஆண்டின் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு டாக்டர் அபிஜித் பானர்ஜி மற்றும் இருவருக்கு அவர்களது எந்த தேர்வாய்வு அணுகுமுறையின் பொருட்டு வழங்கப்பட்டது? விடை உலகளாவிய வறுமையை மட்டுப்படுத்துதல்.
உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஜவஹர்லால் நேரு. உலக வரலாற்றின் சுருக்கங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. விடை MC Mary Kom. குறிப்பு: அன்பிரேக்கபிள் அன் ஆட்டோபயோகிராஃபி எனும் சுயசரிதை குத்துச்சண்டை வீராங்கனை மேரி கோமின் வாழ்க்கை வரலாறு ஆகும். 2017ஆம் ஆண்டு அக்டோபரில் வெளியிடப்பட்ட Dark Horse and Other Plays என்ற நாடகத்தை வெளியிட்டவர் யார்? விடை கௌரி ராம் நாராயண். துறைகளை பொறுத்துக. விடை பார்க்கலாம். போர்லாங் விருது விவசாயம், நேரு அறிவொளி விருது வயது வந்தோருக்கான கல்வி, சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது அறிவியல், ஹரி ஓம் ஆஷ்ரம் விருது பல்வேறு துறை ஆசிரியர்கள். ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 1. கலைத்துறையில் சாதனைகள் செய்தமைக்காக 2021ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டில் பத்ம விபூஷன் விருது பெற்றவர் யார்? விடை SP Balasubramaniam. ஜனவரி 2021இல் மகாவீர் சக்ரா விருது டேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. விடை option D colonel P Santhosh Babu. Tamil Nadu தினம் ஒவ்வொரு வருடமும் இந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது. விடை ஜூலை 18. ஏற்கனவே ImportantDays பற்றி மட்டும் ஒரு வீடியோ தனியாக கொடுத்துருக்கேன், revision உக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. சி சு செல்லப்பாவின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளது? விடை சுதந்திர தாகம். சுதந்திர தாகம். பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? விடை பிசிராந்தையார் நாடகம். முதல் உலக சமஸ்கிருத விருதை பெற்ற மகாசக் ரிசிந்தோர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை தாய்லாந்து. சமஸ்கிருத மொழியை மேம்படுத்துவதற்கான இளவரசி அவர்களுடைய பங்களிப்புக்காக இந்த விருது வழங்கப்பட்டது. இந்த விருது இந்திய கலாச்சார உறவுகளுக்கான கவுன்சில் மூலம் நிறுவப்பட்டது. விளையாட்டு மற்றும் விளையாட்டுகளில் சிறந்த பயிற்சியாளருக்கு வழங்கப்படும் விருது எது? துரோணாச்சாரியா விருது. புலிட்சர் விருது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? பத்திரிகை துறை. கீழ்கண்டவற்றுள் எந்த துறைக்கு நோபல் பரிசு வழங்கப்படுவதில்லை? இசை.
அர்ஜுனா விருதுகள் வழங்குவது எந்த ஆண்டில் இருந்து தொடங்கப்பட்டது? 1961. டேஷ் ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை மிக இளம் வயதில் பெற்றவர் யார்? அபினவ் பிந்த்ரா. அமிர்தா தேவி பிஷ்னோய் தேசிய விருது எதற்கு வழங்கப்படுகிறது? வனவிலங்கு பாதுகாப்பு. எத்தனை நோபல் பரிசு விருது பிரிவுகள் உள்ளன? 6. எந்த நாடு சமீபத்தில் தனது மிக உயர்ந்த சிவில் கௌரவமான அமீர் அமானுல்லா கான் விருதை பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கியது? ஆப்கானிஸ்தான். தியோதர் டிராபி பின்வரும் எந்த விளையாட்டுகளுடன் தொடர்புடையது? கிரிக்கெட். பாரத ரத்னா பதக்கம் டேஷ் இலையைப் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீப்பிள். பீப்பிள் இலை என்பது அரச மரத்தின் இலையாகும். 2025ஆம் ஆண்டில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும் சுற்றுச்சூழல் ஆர்வலர் விருதை பெற்றவர் யார்? ஆச்சார்யா பிரசாந்த். 2025ஆம் ஆண்டுக்கான உலக அழகி பட்டத்தை வென்றவர் யார்? விடை ஓப்பல் சுச்சாட்டா ஸ்வாங்ஸ்ரீ. இவர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர். 2025 ஸ்கிரிப்ஸ் தேசிய எழுத்துப்பிழை தேர்வை வென்றவர் யார்? ஃபைசான் ஜாக்கி. தெற்காசிய இலக்கியம் 2019க்கான டிஎஸ்சி பரிசை வென்றவர் யார்? விடை அமிதாபா பாக்சி. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேறு ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் revision பார்க்கலாம். Thank you.